பெபிள்ஸ் தமிழ் இன்னைக்கு நான் திருப்பதி வந்துருந்தேங்க திருப்பதியிலேருந்து இப்போ சென்னைக்கு தான் கிளம்ப போகிறேன் ஸ்ரீ ஏழு குண்டலூர் பஸ் ஸ்டாண்ட் ஸ்ரீவாரி பஸ் ஸ்டாண்ட் அண்ட் ஸ்ரீஹரி பஸ் ஸ்டாண்ட் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம சென்னைகளுக்கு போகிறதுக்குள்ளான நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது ஆல்ரெடி திருமலா போயிட்டு வரவங்களுக்கு முழங்கால் பயங்கரமாகவே வலிக்கும் இதுலேயும் வந்து பஸ்ஸஸ் கிடைக்கலனா திரும்ப சென்னை வரைக்கும் ரொம்பவே டஃப்பாக போக வேண்டியிருக்கும் ஆனால் நான் இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சூப்பரான ஏசி பஸ்ஸு அதுவும் ஏசி பஸ்லேயே எலக்ட்ரிக் பஸ்ஸு ஆமாங்க நியூ கோ பஸ்ஸில் தான் இன்றைக்கி நான் சென்னை வரைக்கும் போக போகிறேன் அந்த வீடியோஸை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க வாங்க நியூ கோ பஸ் எங்கேருந்து கிளம்புது எவ்வளோ நேரத்தில் சென்னை ரீச் பண்ணலான்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் நான் இந்த ஃபோர் தேர்ட்டி நியூ கோ பஸ் தாங்க புக் பண்ணியிருக்கேன் இந்த இடம் தான் ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இருக்கிற சுப்புலக்ஷ்மி ரவுண்டானா நியூ கோ எலக்ட்ரிக் ஏசி பஸ்ஸுங்க நான் இந்த நியூகோ பஸ்ஸில் ஆல்ரெடி ட்ராவல் பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இப்போ வாங்க நம்ம இந்த பஸ்ஸு ஏறலாம் ஓகே விவாஸ் இந்த ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னை கோயம்பேடுக்கு ஒரு சூப்பரான ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு வாங்க சூப்பரான பயணத்தை என்ஜாய் பண்ணலாம் எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருப்பதி மலை ஸ்டார்டிங்கே வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கபில தீர்த்தம் தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு கபில தீர்த்தம் முன்னாடியே இருக்கிற ஏ டூபியிலேருந்து தான் உங்களுக்கு அடுத்த பிக்கப் இந்த ஏபிஎஸ்ஆர்டிசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே திருப்பதியை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட பர் பர்சனுக்கு ஆறு கோவில் சுற்றி காட்டுறாங்க அதையும் நீங்கள் இங்கே திருப்பதி வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் கபில தீர்த்தத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க திருச்சானூர் பிக்கப் பாயிண்ட் ट्रिच करने को बोलको फर्स्ट திருச்சானூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சுங்க ஜேர்னி வைஸ் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் நியூகோ பஸ்ஸு உங்களுக்கு இருந்து சென்னைக்கு ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குங்க சில பஸ்ஸு உங்களுக்கு திருத்தணி திருவள்ளூர் டச் பண்ணி கோயம்பேடு வரும் சிலது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் டச் பண்ணி உங்களுக்கு சென்னைக்கு வர்ற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஒரு சவுண்டுமே வரல சஸ்பென்ஷன்லாம் வந்து பக்காவா இருக்கு ஃபஸ்ட் டோல்கேட் தாங்க இப்போ நம்ம கிராஸ் பண்ண போறோம் ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்றது நகரி செக் போஸ்டுங்க இப்போ நம்ம ஆந்திரா செக் போஸ்டையும் கிராஸ் பண்ணி சென்னைக்குள்ள என்ட்ராகிறோங்க இந்த பஸ்ஸில் ஸ்டேரிங் வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை டிரைவரோட கம்ஃபர்டுக்குள்ளே இருக்கும் அதை பார்க்கும்போதே ஒரு சூப்பரான வியூவாக இருக்குங்க கேபின் வியூவில் ட்ராவல் வீடியோஸ் பார்க்குறது உண்மையிலேயே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அதுலேயும் நான் ஃப்ரண்ட்டில் இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு ட்ராவலிங் டைம் போகிறதே தெரிலிங்க இப்போது நிறைய பைபாஸ்லாம் ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க இப்போது கிட்டத்தட்ட டிராவல் ஸ்டார்ட் பண்ணி டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சிங்க ஒரு பிரேக் தான் எடுக்க போகிறோம் பஸ் இப்போது நிக்கிறது தாங்க ஸ்ரீ பாலாஜி பவன் பாலாஜி பவன்ல ஒரு சூப்பரான டீயை குடிச்சிட்டு திரும்ப நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் உண்மையிலேயே சான்ஸ் இல்லைங்க டீ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பக்கம் நீங்கள் ஹைவேஸில் போகும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் இப்போ வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்

ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்குது ஒரு பஸ்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மழை இல்லை ஆனால் ஃப்ரண்ட் சைடில் வரல சூப்பராக இருக்குல்ல யூகோ பஸ்னாலே ரொம்ப கூலியாக இருக்கும் கஸ்டமர் சர்வீஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் எப்படி பாண்டிச்சேரி போகும்போது மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கில் பஸ்ஸோட வியூவும் அது ஈஸியாக இருக்கலாம் சான்ஸே இல்லை அதுமாரி ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னிக்கு பிரைவேட் பஸ்ஸில் ஒரு நல்ல பஸ்ஸுங்க இந்த பஸ்ஸு நகரை தாண்டி திருவிழா நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வரதா இருந்தால் புத்தூர் நகரி திருத்தணி எல்லாமே உள்ளே போயிட்டு தாங்க வரும் நம்ம ப்ரைவேட் பஸ்ஸில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக பைபாஸ்லேயே தாங்க ஸ்ட்ரீட்டாக வந்துட்டு இங்கேருந்து திருவள்ளூர் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் டைம் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது இப்போது திருவள்ளூர் தாங்க என்ட்ராய்ட்ருக்கோம் இப்போ நீங்கள் பார்க்குறது திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து ஒன் கிலோமீட்டரில் நீங்கள் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் போகலாம் இங்கேருந்து உங்களுக்கு பூந்தமல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஸ்ரீபெரும்புத்தூர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கிலோமீட்டர்ஸுங்க இங்கே உங்களுக்கு திருவள்ளூர்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஏ பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது ப்ராட்வேக்கு அதே நேரத்தில் ஃபைவ் நைன்டி செவன் பார்த்தீங்கன்னா டி நகருக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க இது எம்டிசி பஸ்ஸஸ் எல்லாமே இப்போ நம்ம திருமழிசை கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்ருக்கோம் இதுக்கு மேலே நைட் டிராவலிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் ஓவராக தான் இருக்குது இப்போதுமல்லி வந்து ரீச் பண்ணியிருக்கோம் டைம் எயிட் ஓ க்ளாக் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஜேர்னி எங்கேயுமே நிற்கலை அது பர்சன்க்கு யாருமே உள்ள ஏறல ஒன்லி ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் ஸ்பாட்டில் வந்து இந்த பஸ்ஸில் ஏறதா இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும் உங்கள் மொபைல் நம்பர் ஆகிடுது சேஃப்டி இப்போ நம்ம பூந்தமல்லி ஹைரோடில் தாங்க வந்துட்டு இருக்கோம் இங்கேருந்து கோயம்பேடு பார்த்தீங்கன்னா டென் கிலோமீட்டர்ஸ் மதுரை வாயில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பஸ் இப்போ நிற்கிறது மதுரை வாயிலுக்கு

ஓகே வீவர்ஸ் இப்போ நான் கோயம்பேடு பிரிட்ஜ் மேலே தாங்க இருக்கேன் செம்மையான ஒரு பஸ் ட்ராவலாகவே இருந்தது எனக்கு வெளியில் இருக்கிற நாய்ஸ் அதிகமாக பஸ்ஸுக்குள்ளே வரல அந்த அளவுக்கு ஷேக்கிங்கும் இல்லை வைப்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது கம்ஃபர்ட் லெவலில் உண்மையிலேயே சான்ஸே இல்லை ஒரு சூப்பரான பஸ்ஸு அதுவும் மெயினாக திருப்பதியில் நீங்கள் மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே வரும்போது ஒரு டயட்னஸ் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இருக்கும் அவங்களுக்கு இந்த பஸ்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க ओके व्यूअर्स 4:30 కి స్టార్ట్ పడనే జేని 8:30 500 మంది రిచ్ වෙనిటோம் 500 سنه లకిడిస్ లైక్ కర్తన్నాయిడా అంగూ గుసీతనే కరపతినం ఉమిలే రంబు సూపర్ ఆరు ரொம்ப ரொம்ப லக்ஸுரியான சூப்பரான ஒரு ட்ராவலாக இருந்தது இந்த வீடியோ வீடியோஃபுல்லாக பார்த்துப்பீங்க வீடியோ பிடிக்கி நல்லா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோட சம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றும் அதன் நன்கலம் நன் மக்கட் பேர் குடும்பம் பெருமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் பெருமை வாய்ந்த குடும்பத்திற்கு சிறப்பினை தருவது சிறந்த புதல்வர்களை பெறுவதுதான்